அனைவருக்கும் வணக்கம். திரு vikiraman அவர்கள் எழுதிய கடல் மல்லை காதலி பாகம் 2 அத்தியாயங்கள் 22 மற்றும் 23. அத்தியாயம் 22. சக்கரவர்த்தியின் கட்டளை. காஞ்சி அரண்மனை பரபரப்பு மிகுந்து காணப்பட்டது. தூங்கி வழிந்து கொண்டிருந்த பணியாட்கள் முகத்தில் கவலையுடன் இங்கும் அங்குமாக ஓடினர். மாளிகையில் உள்ளவர்களுக்கு உணவுக்கு பஞ்சமில்லை, வேலைக்கு உணவு கிடைத்தது. ஆனால் காஞ்சிமா நகரத்தில் அங்காடிகளின் முன்பு பெரும் கூட்டம். கிராமப்புறங்களிலிருந்து தானியங்கள் வருவது நின்று விட்டதால் இருக்கும் தானியங்களை பங்கிட்டு முடிந்த வரையில் அளித்து வந்தனர். அதுவும் தீர்ந்த பிறகு என்ன செய்வது என புரியாமல் கடைக்காரர் திகைத்தார். நீண்ட நேரமாக நின்று பார்த்து சிலர் கலைந்து சென்றனர், சிலர் முணுமுணுத்தனர், சிலர் புரட்சி கொடி உயர்த்தினர். கடைக்காரர் கடையை விட்டு ஓடி அரண்மனைக்குள் தஞ்சம் புகுந்தார். நகரத்தில் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டுவிட்டது என்ற செய்தி பரவிய உடனே மக்கள் நகரை விட்டு வெளியேறத் தொடங்கினர். தெற்கு கோட்டை வாயில் வழியாக மக்கள் சாறை சாறையாக செல்வது மந்திரி மண்டலத்தாருக்கு நடுக்கத்தை அளித்தது. சக்கரவர்த்தி பரமேஸ்வரவர்மர் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. தக்க யோசனையை கூறுவதற்கு மந்திரி மண்டல தலைவருக்கும் ஏதும் தோன்றவில்லை. பரமேஸ்வரவர்மர் படுத்திருக்கும் கூடத்தின் வெளியே கவலை தோய்ந்த முகத்துடன் நின்று கொண்டிருந்தனர். சக்கரவர்த்திகளுக்கு பேச்சு அடைபட்டு போய்விட்டது. அரண்மனை வைத்தியர் அவருக்கு பூரண ஓய்வு தேவை என சொல்லிவிட்டார். மேலும் அவரது இறுதியும் நெருங்கிக் கொண்டிருப்பதாக மிக வருத்தத்துடன் அறிவித்து விட்டார். இந்த சமயத்தில் இளவரசர் அங்கே இருந்தாக வேண்டுமே என்ற கவலை அனைவருக்குமே ஏற்பட்டது. அனைவரும் கவலையுடன் எதிர்பார்த்த இளவரசர் திடீரென மாளிகைக்குள் வந்துவிட்டார் என்ற செய்தி எங்கும் பரவியது. அனைவரது முகத்திலும் மகிழ்ச்சி களை கூத்தாடியது. இளவரசர் ஏன் இவ்வளவு காலம் பல்லவ நாட்டில் இருந்தும் சக்கரவர்த்தியின் உடல்நிலை சரியில்லை என தெரிந்தும் காஞ்சிக்கு வராமலே இருந்தார்? இந்த கேள்வி அனைவரது உள்ளத்திலுமே எழுந்தது. ஒவ்வொருவரும் காரணத்தை கற்பித்து பேசினர். எந்த காரணமாக இருந்தாலும் இளவரசர் நரசிம்மன் குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்து சேர்ந்து விட்டார். வழக்கமாக கூறப்படும் கட்டியங்களை காணோம். வாழ்த்தொலிகள் கேட்கவில்லை, வாத்தியங்கள் முழங்கவில்லை. நரசிம்மன் நேரே தந்தை இருக்கும் இடத்திற்கு விரைந்தார். தந்தை இருக்கும் நிலை அவர் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. அவரது உடல்நிலை இவ்வளவு சீரற்று போகும் என அவர் நினைக்கவே இல்லை. எப்போதாவது ஒருமுறை வரும் உடல் நோய்தான் என அவர் எண்ணினார். அதைவிட நாட்டின் நிலையோ மிகவும் சீர்கெட்டு இருந்ததால் அதை கவனிப்பதில் அதிக கவனம் செலுத்தியதால் தந்தையை காண அவரால் வர முடியவில்லை.
காஞ்சிக்கு மிக அருகிலே இருந்திருக்கிறார். காஞ்சிக்குள்ளேயே இருந்திருக்கிறார். கடல் மல்லை துறை அருகே இருந்திருக்கிறார். ஆனாலும் அங்கெல்லாம் அவர் அலைந்தது திரிந்தது சதிகாரர்களை கண்டுபிடிக்க, வேற்று நாட்டு ஒற்றர்களை கண்டுபிடிப்பதற்காக. மிகவும் பயங்கரமான திட்டம் ஒன்று காஞ்சிக்கு மிக அருகே உருவாக்கி கொண்டிருந்தது. அதை முறியடிப்பதற்கு அவர் முயன்று கொண்டிருந்தார். காஞ்சியை வீழ்த்திட 3 அம்ச திட்டம் தீட்டியிருந்தார் சாளுக்கிய மன்னர். முதலாவது, நாட்டில் பஞ்சத்தை ஏற்படுத்துவது. அதற்கு உறுதுணையாக மழையும் பெய்யவில்லை. சாளுக்கிய படை வீரர்களை காஞ்சியை சுற்றி மாறு வேடத்தில் உலவ விடுவது இரண்டாவது. பல்லவர்களுடைய கலை முன்னேற்றத்தை முளையிலேயே கிள்ளி விடுவது, அழித்து விடுவது மூன்றாவதாக இருந்தது. இந்த மூன்றையும் முறியடிக்க பாடுபட்டார் பல்லவ இளவல். பல்லவ நாட்டிலிருந்து அஜந்தா காடுகளுக்கு ஓவியர் ஒருவன் வந்திருக்கிறான் என்பதை அறிந்த சாளுக்கிய மன்னன் ஓவியன் குமாரதேவனை உயிருடன் பிடிப்பதற்கு ஏற்பாடு செய்தார். ஆனால் முடியவில்லை. அதற்கு மாறாக அவனை ஆதரித்த ஓவியரையும் அவர் மனைவியையும் தனது தலைநகருக்கு வரவழைத்து சிறையில் இட்டார். பிறகு கண்காணாத இடத்திற்கு அனுப்பிவிட்டார். திட்டமிட்டபடி காஞ்சி நகருக்கு செவிலியை அனுப்பி அவளுடன் ராஜசுந்தரியையும் அனுப்பினார். அவள் மூலம் காஞ்சியை வீழ்த்த முயன்றார். ஆனால் அந்த திட்டமும் நிறைவேறவில்லை. பசியும் பஞ்சமும் மட்டுமே வெற்றியடைந்தன. இயற்கையின் சதியும் சேர்ந்தது. அந்த தாக்குதலை நரசிம்மனால் வெற்றி கொள்ள முடியவில்லை. பஞ்சம் பட்டினியை தடுக்க முடியவில்லை. காஞ்சி நகரை விட்டு மக்கள் ஏராளமாக வெளியேறத் தொடங்கினர். அதை அறிந்து காஞ்சிக்கு விரைந்த போதுதான் சக்கரவர்த்திகளின் உடல்நிலை அவருக்கு புரிந்தது. தந்தை மூர்ச்சை அடைந்து விட்டார் என்பதை அறிந்தபோது நரசிம்மன் மாளிகை நோக்கி விரைந்தார். சக்கரவர்த்தி அவர்களே, தங்களது திருக்குமரன் இளவரசர் வந்துவிட்டார் என முதலமைச்சர் சக்கரவர்த்திகளின் செவிகளில் விழுமாறு கூறினார். நாடி விழுந்து விட்டது, இன்னும் சில நாழிகையில்தாம் என கவலையுடன் இருந்த வைத்தியர் முகத்தில் பிரகாசம் ஏற்பட்டது. சக்கரவர்த்தி என மகிழ்ச்சியால் கூவிக்கொண்டே மன்னனிடம் நெருங்கினார் இளவரசர். பரமேஸ்வரவர்மன் கண் விழித்து பார்த்தார். அவரது முகத்தில் புன்னகை ஏற்பட்டது. சுற்றிலும் உள்ளவர்களை அடையாளம் தெரிந்து கொண்டது போல அவரது முகத்தில் தெரிந்தது. நரசிம்மன் தன் தந்தை அருகே அமர்ந்து அவரது கரங்களை எடுத்து தனது இரு கரங்களிலும் வைத்துக் கொண்டார். என்ன ஆச்சரியம்! சக்கரவர்த்தி வாய் திறந்து பேசினார். மகனே, வந்துவிட்டாயா என மெல்லிய குரல் அவரது கண்டத்திலிருந்து ஒலித்தது. நரசிம்மன் கண்களில் நீர் தளும்பியது. வந்துவிட்டேன், எதிரியின் சதியை முறியடித்து வந்துவிட்டேன் என கம்பீரமாக கூறினார் இளவரசர்.
சக்கரவர்த்தி என்று தன் மகன் அழைத்த சொல்லில் இருந்த உறுதியும் கம்பீரமும் அரசரை கவர்ந்தன. என்றாலும் தந்தையே என்று அவன் அழைக்கும் வாஞ்சை நிறைந்த குரலை எதிர்பார்த்தார். பரமேஸ்வரவர்மன் ஏதோ கூற முயல்கிறார் என்பது தெளிவாக மற்றவர்களுக்கு புலப்பட்டது. தனியே ரகசியமாக ஏதோ சொல்ல விரும்புகிறார் என்பதையும் முதலமைச்சர் புரிந்து கொண்டார். அதனால் அருகே இருந்தவர்களை அங்கிருந்து வெளியே சென்று இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். நரசிம்மன் தந்தையின் மிக அருகே அவர் பேசுவதை கேட்க குனிந்து கொண்டார். மெல்ல பேசினார் பரமேஸ்வரவர்மன். அந்த குரலில் சற்று தெளிவு இருந்தது. ஏராளமாக பேச வேண்டும் என அவர் நினைத்திருக்கிறார். ஆனால் சொற்கள் நெஞ்சிலேயே தடைப்பட்டன. ஆனால் நரசிம்மனின் புத்தி கூர்மை சக்கரவர்த்தி சொல்ல விரும்பியதை மிக எளிதாக புரிந்து கொண்டது. பேரரசே, தந்தைக்கு மகனாற்றும் கடமையை இதுவரையில் செவ்வனே செய்துவிட்டதாக நான் மனதில் நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என நரசிம்மன் தொடங்கும் போதே சக்கரவர்த்தி ஆம் என்பதற்கு அறிகுறியாக தலையை அசைத்தார். பல்லவ நாட்டிற்கு ஏற்பட்ட தொல்லைகளை தங்களுடைய கடைசி காலத்தில் தாங்கள் முறியடித்த சாளுக்கியர்கள் கரங்களுக்கு இந்த நாடு அடிமையாகாமல் செய்துவிட்டீர்கள். உலகை விட்டே போர் ஒழிய வேண்டும் என தங்களுடைய மேலான கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதை அப்படியே நிறைவேற்றுகிறேன். போர் முறை ஒழிய வேண்டுமானால் கலைதான் அதை வெல்ல வேண்டும். சிற்பமும் சித்திரமும் வளர வேண்டும். தங்களுடைய உள்ள கிடக்கையை நான் நிறைவேற்றுவேன் என நான் உறுதி கூறுகிறேன் சக்கரவர்த்தி. ஆனால் அதிலும் பொறாமை பொங்கி வழிகிறது. நமது நாடு கலையில் சிறந்தது என்ற புகழை பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக எதிரிகள் நமது சிற்பிகளை ஏமாற்றி அழைத்து சென்று விட்டனர். அப்படியும் செல்லாத சுயமரியாதை உள்ள கலைஞர்களை கொன்றுவிடவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் நான் முறியடித்து விட்டேன். ஆனால் பஞ்சத்தையும் பட்டினியையும் எப்படி ஒழிப்பது என்பதுதான் எனக்கு புரியவில்லை என சொல்லிக்கொண்டே போன தனது ஒரே மகன் நரசிம்மனின் கரங்களை வருடி மெல்லிய குரலில், நரசிம்மா, பாண்டிய நாட்டிலிருந்து செய்தி ஒன்று வந்திருக்கிறது. இதோ பேழையில் இருக்கிறது, எடுத்து படி என்றார் சக்கரவர்த்தி. நரசிம்மன் பேழையை திறந்தான். பாண்டிய மன்னர் பல்லவ சக்கரவர்த்திக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். பாண்டிய மன்னர் தன் மகள் மீன் வெளியாள் என்று அழைக்கப்படும் மீனலோச்சனியை நரசிம்மனுக்கு மணமுடிக்க வேண்டியும் பல்லவ பாண்டிய உறவு அதன் மூலம் பலப்படும் என்றும் அதில் குறிப்பிட்டிருந்தார். பேழையை மூடினான் நரசிம்மன். சக்கரவர்த்திகளே, எனது லட்சியம் நிறைவேறும் வரை நான் திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை என்றார். சக்கரவர்த்திகளோ திடுக்கிடுவதற்கு மாறாக புன்னகை புரிந்தார். மகனது முதுகை தடவி, மகனே, என் வாழ்வு இன்னும் சில நாட்களோ அல்லது நாளிகையோ, அதற்குள் சில கட்டளைகளை நான் இட வேண்டி இருக்கிறது. அத்துடன் சில ரகசியங்களையும் கூற வேண்டியுள்ளது என கூறிவிட்டு சற்று நிறுத்தினார்.
நரசிம்மா, உனக்கு உடனே மகுடாபிஷேகம் செய்து வைக்க திட்டமிட்டு விட்டேன். பஞ்சமும் பசியும் வறட்சியும் இயற்கை செய்த கொடூரம் அல்ல, மனிதன் செய்தவையே. வேண்டிய தானியங்கள் பல்லவ நாட்டில் உள்ளன. உடனே மக்களுக்கு வேலை கொடு. ஏரிகளை செப்பனிடு. சில திருப்பணிகளை தொடங்கு. பணியாற்றுபவர்களுக்கு பசி நீங்க நெல்லாக கொடு. பணிகளை உடனே தொடங்கு. பஞ்ச வாரியத்தார், ஏரி வாரியத்தார் இவர்களை உடனே கூட்டு. ஊர் சபைகளை உடனே ஆங்காங்கே கூடுமாறு செய்தி அனுப்பு. போரின் போது பரபரப்புடன் எப்படி நெருங்கி செயலாற்றுவோமோ அதே போல அதிகாரிகளை முடுக்கிவிடு. படை வீரர்களை உழு நிலங்களுக்கு அனுப்பு. பல்லவ நாட்டிலிருந்து திரும்பிச் சென்ற மக்கள் உடனே திரும்பி வந்து விடுவார்கள் என்றார். நரசிம்மன் மெய் சிலிர்த்தது. சக்கரவர்த்தி கையசைத்து முதலமைச்சரை அருகே வரச் செய்து நரசிம்மனுக்கு முடிசூட்டு விழா நடத்த ஏற்பாடுகளை செய்யுமாறு கூறினார். மேலும், அமைச்சரே, பஞ்ச காலத்தில் கோலாகலமான விழா வேண்டாம். இந்த இடத்திலேயே முடிசூட்டு விழா நடைபெறட்டும். என் முப்பாட்டனார் சிம்ம விஷ்ணு சக்கரவர்த்தி அணிந்த மகுடத்தை கருவூல அறையிலிருந்து எடுத்து வர ஏற்பாடு செய்யுங்கள். நாளை மறுநாள் பூர்ணிமை அன்று என் கரத்தால் மகுடம் சூட்டுகிறேன். ராஜசிம்மன் என்ற அபிஷேக பெயரையும் சூட்டுகிறேன். நகரில் தங்கியிருக்கும் ஆதிசங்கரரின் பீடத்தை அலங்கரிக்கும் சங்கராச்சாரிய சுவாமிகளை தக்க மரியாதையுடன் அரண்மனைக்கு வரவழையுங்கள். பௌத்த குருவையும் சைவ சமய ஆச்சாரியரையும் உபசரணை செய்து அழைத்து வாருங்கள். திருப்பருத்தி குன்றம் சென்று சமண சமய தலைமை அடிகளையும் அழைத்து வாருங்கள் என்றார். பிறகு மகன் பக்கமாக திரும்பி, பாண்டிய மன்னருக்கு என்ன மறுமொழி எழுதுவது? அவரது மகளை மணக்க சம்மதம் தானே உனக்கு என கேட்டார் சக்கரவர்த்தி. நரசிம்மன் தனது கருத்து வேற்றுமையை எவ்வாறு தெரிவிப்பது என திகைத்துக் கொண்டிருந்தார். அத்தியாயம் 23. இளவரசருக்கு யார் காதலி? சந்திரமாலாவின் கண் எதிரே காபாலிகை குமாரதேவன் தலையில் ஒரு போடு போட்டுவிட்டாள். ஓவியன் குமாரதேவன் கண்கள் எதிரே பூமியே பிளந்து தூள் தூளாக சிதறுவது போல தோன்றியது. கடல் எங்கோ ஆகாயத்திற்குள் மறைந்துவிட்ட உணர்ச்சி. மயக்கமடைந்து கடற்கரை மணலில் சாய்ந்தான் குமாரதேவன். அட்டகாசமாக சிரித்தாள் காப்பாளிகை. சந்திரமாலாவை நெருங்கினாள். என்னிடமிருந்து தப்பிவிட முடியும் என நினைத்து வந்தாயா என்ன என தனது காவி பற்கள் தெரிய நகைத்து கொண்டே சந்திரமாலாவின் கரங்களை பிடித்து தாவினாள். கீழே குமாரதேவன் மயங்கிய நிலையில் விழுந்து கிடக்கிறான். அவனை எடுத்து தேற்றி மயக்கம் தெளிவிப்பதா அல்லது இவளிடமிருந்து தப்பி ஓடுவதா?
குமாரதேவனின் மயக்கத்தை தெளிவிக்க முடியாது. அவனது பின்மண்டையில் பலத்த அடிபட்டிருக்க வேண்டும். காப்பாளிகையின் கரத்தில் இருப்பது மனிதனின் தொடை எலும்பு. அதனால் மெல்ல அடிபட்டாலே போதும், மரணத்தை வாவென்று அழைத்துவிடும். தான் என்னதான் ஓவியனை மடி மீது ஏற்றி வைத்து பணிவிடை செய்தாலும் அவன் மயக்கத்தை தெளிவிக்க முடியாது. அதுவரை பொல்லாத காப்பாளிகை மௌனமாக இருக்க மாட்டாள். இரண்டு பேரையும் இந்த உலகத்தை விட்டே அனுப்பிவிடுவாள். இப்படி என்ன அவளுக்கு கண நேரம் கூட ஆகவில்லை. மறுகணமே அங்கிருந்து ஓடினாள். மணலில் மான் போல விரைந்து கால்கள் பூமியில் பாவுகின்றனவா என அறியாமலே ஓடினாள். எங்கே செல்கிறோம் என்பது தெரியாமலே ஓடினாள். அவள் ஓடிவிடுவாள் என்பதை எதிர்பாராத காப்பாளிகை கூவிக்கொண்டே சந்திரமாலாவை பின்தொடர்ந்தாள். காப்பாளிகையின் ஆக்ரோஷம் அதிகரித்தது. தன் கையில் இருந்த எலும்பு ஆயுதத்தை சந்திரமாலாவை நோக்கி வீசினாள். ஆனால் குறி தவறிவிட்டது. காப்பாளிகைக்கு உதவியாக இருந்த ஆயுதமும் கடலில் வீழ்ந்து விட்டது. சந்திரமாலாவை பின்தொடர்ந்து ஓடிய காப்பாளிகை பயங்கரமாக கூக்குரல் இட்டாள். கடற்கரை ஓரமாகவே இருவரும் ஓடினர். உயிரை காப்பாற்றிக் கொள்ள சந்திரமாலா ஓடுகிறாள். அலைகள் அவர்களது பாதங்களை தழுவி செல்கின்றன. ஒரு சமயம் கணுக்கால் வரை தடவுகின்றன. ஆடையை நனைத்து விடுகின்றன. ஒரு பெரிய அலை இடுப்பு வரை வருகிறது. அலையின் பயங்கரத்திற்கு இடையே அவர்கள் ஓடுகிறார்கள். காப்பாளிகைக்கோ மிகுந்த ஆத்திரம். சந்திரமாலாவுக்கு உயிர் பிழைக்க வேண்டிய வேகம். பெரும் அலை. அந்த அலைக்கு தப்பவே முடியாது. சந்திரமாலாவும் காப்பாளிகையும் அலைகளின் போர்வைக்குள் புகுந்து விட்டனர். சந்திரமாலா கண் விழித்த போது அவளை சுற்றி பலர் நின்று கொண்டிருந்தனர். அதோ பேசும் குரல், ஆனால் தெளிவாக கேட்கவில்லை. கடல் அலைகள் அவளை இழுத்து கொண்டு போனதும் அப்பா அம்மா என அலறியது மட்டுமே இப்போதும் நினைவிற்கு வந்தது. அதனைத் தொடர்ந்து காப்பாளிகையும் அவள் கண் எதிரே தோன்றினாள். அவள் அவள் என சந்திரமாலா முணுமுணுத்தாள். அவள் அருகே நின்று கொண்டிருந்த ஓவியன் குமாரதேவனின் சகோதரன் வீரன் குமாரதேவன், யாரை தேடுகிறாய் சந்திரமாலா என கேட்டான். சந்திரமாலா அந்த குரல் வந்த திசையை பார்த்தாள். மங்கிய உருவமாக தெரிந்த குமாரதேவனை ஓவியன் என எண்ணிய அவளுக்கு மகிழ்ச்சி ஒருபுறம், ஓவியன் பிழைத்து விட்டான் என்ற குதூகலத்தில், நீங்கள் பிழைத்து விட்டீர்களா என தடுமாற்றத்துடன் கேட்டாள். எனக்கு ஒன்றுமே நேரவில்லையே, நேர்ந்தால் அல்லவா நான் பிழைப்பதற்கு என்றான் மெல்லிய புன்னகையுடன் வீரன் குமாரதேவன். காப்பாளிகை உங்கள் தலையில் தாக்கினாள். மணலில் விழுந்துவிட்ட உங்களை விட்டுவிட்டு நான் உயிர் பிழைக்க ஓடினேன். அவள் என்னை துரத்தி வந்தாள் என பேச முடியாமல் பேசினாள் சந்திரமாலா.
மூதாட்டி முத்தம்மாள் மெல்ல அருகே வந்து, சந்திரமாலா, அந்த கவலையெல்லாம் இப்போது வேண்டாம். நீ பிழைத்ததே ஏகாம்பரர் அருள்தான். நாளை மற்றவற்றை பேசிக் கொள்ளலாம் என்றாள். ஆனால் சந்திரமாலாவிற்கு ஆவல் தாங்கவில்லை. நடந்தவற்றை அறிய வேண்டும் என்ற துடிப்பு அவள் உள்ளத்தில் ஓங்கி நின்றது. களைப்பும் உடல் சோர்வும் அவளை ஏதும் செய்யவில்லை. குமாரதேவனை அவள் நோக்கினாள். இப்போது பார்வை தெளிவாக தெரிந்தது. அவனிடம் ஏதோ மாறுதல் இருப்பது போல தோன்றியது. ஓவியன் குமாரதேவன் வேறு, இவன் வேறு என்பதை அவள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. குமாரதேவனுக்கு புரிந்துவிட்டது. தன் குரலை கூடவா அவளுக்கு அடையாளம் கண்டு கொள்ள முடியாது என எண்ணிய அவன், சந்திரமாலா, நீ நினைப்பது போல உன் மனதை கவர்ந்த குமாரதேவன் நான் அல்லன். நான் அவனது சகோதரன். நானும் ஓவியனும் இரட்டை பிறவிகள். காப்பாளிகையால் தாக்குண்ட எனது சகோதரன் உன் உயிருக்கு உயிரானவன் இங்கேதான் இருக்கிறான். அடுத்த அறையிலே கட்டிலில் படுத்திருக்கிறான். அவனுக்கும் எவ்வித ஆபத்தும் இல்லை என்றான். அவளுக்கு வியப்பு அதிகமாயிற்று என்பது அவளுடைய முக மலர்ச்சியிலிருந்து தெரிந்தது. அவளை மேலும் பேசவிடாமல் குமாரதேவன், சந்திரமாலா, காப்பாளிகையை பற்றி நீ கவலைப்படாதே. அவளை கடல் கொண்டு விட்டது. பெரும் அலையொன்று உங்கள் இருவரையும் கவர்ந்து இழுத்து சென்றது. கடல் மல்லை துறைக்கருகே உங்கள் இருவரையும் கரையில் சேர்த்தது. நீ பிழைத்தாய். அவள் உயிர் கடலோடு கலந்து விட்டது. பாவம் அவள். காப்பாளிகை சமயத்துண்டோடு நின்றிருக்கலாம். அரசாங்க விஷயங்களிலே வீணே தலையிட்டாள். எதிரியுடன் சேர்ந்து கொண்டாள். அவளை மணந்த காப்பாளிகன் ஒருவன் இருக்கும்போது மற்ற ஆடவர் மீது வீண் ஆசை கொண்டாள். அதனால் தான் அழிந்தாள். அவள் வணங்கிய அந்த சிவபெருமானே அவளை அழித்து விட்டார். என்னை பலி கொடுக்க முதலில் முயன்றாள். பிறகு என்னை போன்ற உருவ ஒற்றுமை கொண்டு என் இளவல் ஓவியன் குமாரதேவனை பிடித்து கொண்டாள். கடைசியில் கடலுக்கே இரையானாள் என்றான். சந்திரமாலா வருத்தப்பட்டது தெரிந்தது. கண்களிலே இரு துளி நீர் முத்து போல படர்ந்ததும் புலப்பட்டது. தாடகை சூர்பனகை போன்றவள் காப்பாளிகை. அவளது மறைவுக்கு வருத்தப்பட தேவையில்லை. அவளும் மற்ற காப்பாளிக கோஷ்டியினரும் பல்லவ நாட்டை சாளுக்கியர்களிடம் காட்டிக் கொடுக்க திட்டமிட்டனர். நரபலி என்பதன் மூலம் என்னையே கொல்ல திட்டமிட்டனர். மாமல்லபுரத்திற்கே உயிர் நாடியான சிற்பியை சாளுக்கிய நாட்டிற்கு கடத்தி செல்ல திட்டமிட்டனர். பல்லவ நாட்டை கலை பூமியாக கனவு கண்டு காடு மலை என பாராமல் சுற்றி வந்து எதிரிகளின் முகாமான அஜந்தாவுக்கு சென்று ஓவியம் பயில முயன்ற எனது சகோதரனுக்கு அவர்கள் செய்த இடையூறுகள் கொஞ்சமல்ல. அஜந்தாவில் அமர சிற்பங்கள் வரைந்த சைத்திரகரை எனது சகோதரன் சந்தித்து அவரிடம் ஓவியம் கற்றதோடு அன்றி அவரை பல்லவ நாட்டிற்கே அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருந்தான். ஆனால் அதை எப்படியோ அறிந்த விரோத சதிகாரர்கள் ஓவியரையும் அவரது மனைவியையும் இருள் குகையில் அடைத்திருந்தனர். இதை குமாரதேவன் கூறும்போது சந்திரமாலா அலறி அமர்ந்து கொண்டாள்.
என் தந்தை இருக்கிறாரா? என் அருமை தாயார் இருக்கிறாரா? அவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா? அவர்களை எங்கே காண்பேன் என புலம்பினாள் சந்திரமாலா. அவளை சமாதானப்படுத்த அனைவரும் முயன்றனர். பெற்றோர்கள் உயிருடன் இருக்கிறார்கள் என்று அறிந்த பிறகு அவளுக்கு கடலில் வீழ்ந்ததால் ஏற்பட்ட களைப்பு எள்ளளவும் தெரியவில்லை. பெற்றோர்களை காண சென்று விடுபவள் போல அப்பொழுதே துள்ளி எழுந்தாள். அவளை சமாதானப்படுத்த முத்தம்மாள் அவள் அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். நீ இன்னும் 2 நாட்களுக்கு அமைதியாக இருக்க வேண்டும். சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். நீ இருந்தால்தானே இந்த பல்லவ நாடு முழுமையும் கலைவளம் மிக்கதாக ஆகும். அதனால் தம்பி குமாரதேவன் சொல்வதை நீ கேட்க வேண்டும். தம்பி இளவரசருக்கு மிகவும் வேண்டியவர். முதன் முதலில் அன்று இரவு உன்னை காப்பாற்றியவரே இவர்தான். உன்னை தேடித்தான் வந்தார். உனது பெற்றோர்கள் உயிருடன் இருக்கிறார்கள் என்பதை சொல்லத்தான் வந்தார். வந்த இடத்திலே காப்பாளிகர்களிடம் அகப்பட்டு கொண்டார். உனக்காக தியாகம் செய்ய வந்தவர் சொல்வதை கேட்க வேண்டும் என அறிவுரை கூறினாள். சந்திரமாலா சற்று மௌனமானாள். குமாரதேவன் தொடர்ந்து, சந்திரமாலா, நீ இன்னும் 2 நாளாவது அமைதியாக இருக்க வேண்டும். பல்லவ நாடே நெருக்கடியான கட்டத்தில்தான் இருக்கிறது. உண்ண உணவின்றி மக்கள் தென்னாட்டிற்கு செல்கிறார்கள். ஆனால் உண்மையில் உணவு இல்லாமல் இல்லை. பஞ்சத்தை உண்டாக்கி மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்திவிட திட்டமிட்டனர். சாளுக்கிய ஒற்றர்கள் அதற்கு உடந்தையாக முன் ஏற்பாடாக காஞ்சியிலே பல துறைகளில் பல்லவ நாட்டு மக்கள் சிலரை தங்கள் கைக்குள் போட்டிருந்தனர். பெரிய வியாபாரி, நடன மாது, படைத்தலைவர், புத்த பிக்ஷு, காப்பாளிகர் தலைவன், மத ஆச்சாரியர்கள், இப்படியாக பலர் உண்டு. அவர்கள் அனைவரையுமே சிறைப்படுத்தி விட்டோம் என குமாரதேவன் கூறிய போது சந்திரமாலா குறுக்கிட்டு, நடன மகளா? யாரை சொல்கிறீர்கள் என ஐயப்பாட்டை எழுப்பவே குமாரதேவன், நீ நினைப்பது சரிதான், ராஜசுந்தரிதான். ஆனால் அவள் மீது எவ்வித தவறும் இல்லை. அவளை கருவியாக பயன்படுத்த முயன்றவர்கள் தோல்வி கண்டு விட்டார்கள். அவளும் கடல் கடந்த நாட்டிற்கு போய்விட்டாள் என்றான். கடல் கடந்த நாட்டிற்கா? ஐயோ, ராஜசுந்தரி நடனக்கலையில் மிகவும் சிறந்தவள் என கேள்விப்பட்டிருக்கிறேன். அவளை காண வேண்டும் என்ற துடிப்பு எனக்கு அஜந்தாவில் இருந்த போதே இருந்தது. ஆனால் நான் வந்த வேளை சரியில்லை. பெற்றோர்களை பிரிந்தேன். வயிற்றை கழுவ ஏதேதோ நாட்டியங்களை ஆட நேர்ந்தது. கற்பையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியிருந்தது. நான் தேடி வந்த இருவரையும் நான் சந்திக்க முடியவில்லை என பெருமூச்சு விட்டாள். நீ தேடி வந்தவர்களுள் ஒருவர் ராஜசுந்தரி, மற்றவர் என குமாரதேவன் கேட்டான். சந்திரமாலா நாணத்தால் தலை குனிந்தாள். முத்தம்மாள் அவளுடைய மன எண்ணத்தை பூர்த்தி செய்யுமாறு ஆகிவிட்டது.
தங்களுடைய சகோதரர்தான். சித்திரம் வரைபவர் அஜந்தா காடுகளில் அவரை சந்தித்ததால் இருவரும் பழகினர். இருவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளாது இருந்தாலும் காதல் கருகாமல் இருக்கிறதா என சோதனை புரிந்தார் அவரது தந்தை. சோதனையில் குமாரதேவன் வெற்றி பெற்றான். என்றாலும் விதி பிரித்தது. சந்திரமாலாவுக்கு எப்போதுமே ஓவியரின் நினைவுதான் என கூறும்போது சந்திரமாலாவுக்கு முகம் நாணத்தால் சிவந்தது. ஓஹோ, அப்படியா என கூறி வாய்விட்டு நகைத்த குமாரதேவன், இளவரசருக்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் தெரியும். அதனால் தான் அவர் பெரிய பெரிய திட்டங்களை வகுத்திருக்கிறார் என்றான். பெரிய பெரிய திட்டமா? ஆவலுடன் கேட்டாள் சந்திரமாலா. ஆம், அவற்றையெல்லாம் இளவரசரே நேரே விளக்கி சொல்லுவார் என்றான். நேரே என்னிடமா விளக்கி சொல்வார்? ஆம், உன்னிடம் மட்டுமன்று நம் எல்லோரிடமும் தான். இளவரசருக்கு ஏராளமான பொறுப்பு இப்போதுதான். காஞ்சி சென்று சக்கரவர்த்திகளை சந்தித்திருக்கிறார். இன்னும் 2 நாட்களில் அவர் இங்கே வருவார். நிலவு நாளில் கடற்கரையில் அமர்ந்து அவர் தனது காதலியை குறித்து நம் அனைவரிடமும் விளக்குவார். காதலியா? நம்மிடம் விளக்குவாரா? ஆமாம், இளவரசருக்கு திருமணமாக வேண்டுமல்லவா? அதற்கு போட்டி மேல் போட்டி. சக்கரவர்த்தி பாண்டி நாட்டு மங்கையை தேர்ந்தெடுத்தார். கங்க நாட்டு அரசர் பல்லவ நாட்டுடன் சமாதானமாக இருக்க பெண் கொடுக்க முன் வருகிறார். ஆனால் இளவரசர் நெஞ்சில் உள்ள காதலியோ வேறு ஒருத்தி. அப்படி இளவரசர் இதயம் கவர்ந்த காதலி யாரோ? சந்திரமாலா மட்டுமன்று அனைவருமே ஆவலுடன் மறுமொழியை எதிர்பார்த்தனர். எனக்கே தெரியாது. இளவரசரே இன்னும் இரண்டொரு நாளில் நம்மிடம் தெரிவிப்பார். நம்மை சந்தித்து பேசுவாரா? ஆம், இளவரசரது குடும்பத்தில் நாம் எல்லோருமே முதன்மை பெற்றவர்கள். பிறகுதான் மந்திரி மண்டலத்தார், தளபதிகள் அனைவருமே, கலைஞர்கள் அவரது ஆருயிர் நண்பர்கள் என குமாரதேவன் கூறியதை கேட்க கேட்க சந்திரமாலாவுக்கு மேலும் ஆவல் பொங்கியது. என்று வருவார், எப்போது வருவார் என மேற்கொண்டு ஆவலுடன் கேட்டாள். இன்று மாலை நான் காஞ்சி செல்கிறேன். இளவரசரையும் சந்திப்பேன். இளவரசருக்கு முடிசூட்டு விழா நடக்கப் போகிறதாம். அது முடிந்த உடனே இளவரசர் மாமல்லபுரம் வருவார் என குமாரதேவன் குதூகலமாக கூறினான். பிறகு புறப்பட எழுந்த அவன், அடுத்த அறையில் தலையில் அடிபட்டு கிடக்கும் எனது சகோதரனுக்கு பூரண ஓய்வு தேவை. அவனை சந்தித்து பேசாமல் இருப்பது நல்லது. உன் தந்தை முன்பே கூறினாரே, அந்த கட்டளையை இப்போது நிறைவேற்றுவது நல்லது என மெல்லிய புன்னகையுடன் சந்திரமாலாவை நோக்கி கூறினான்.
மௌனமாக இருந்தாள் சந்திரமாலா. அவள் கண் எதிரே பழைய சம்பவங்கள் உயிர் பெற்று நின்றன. அஜந்தாவிலிருந்து கடல் மல்லை வரை வந்தது வரை நினைத்து கொண்டாள். வீரன் குமாரதேவன் புறப்பட்டான். சீக்கிரமே திரும்பி வாருங்கள், அடுத்த முறை காஞ்சிக்கு நானும் வருவேன் என்றாள் சந்திரமாலா. வீரன் குமாரதேவன் புறப்படும் போது காஞ்சியிலிருந்து விரைந்து வந்த காவல் வீரர்கள் குமாரதேவனை சந்தித்து சொன்ன செய்தி அவனை அலற வைத்தது. அவர்களிடமிருந்து குதிரை ஒன்றை பெற்று காஞ்சிக்கு உடனே விரைந்தான் குமாரதேவன். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.